வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு இந்த releeseDeed விடுதலை ஆவணம் குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். விடுதலை ஆவணத்தை பொறுத்த வரைக்கும் அது கட்டாயமாக பதிவு செய்யப்படணும். அது பதிவு சட்டம் பிரிவு பதினேழின் கீழே அது வரும். பதிவு செய்யப்படாத விடுதலை ஆவணம் வந்து செல்லாது. பூர்வீக சொத்தை பொறுத்த வரைக்கும் மைனர்களை கட்டுப்படுத்தி தந்தையோ தாயோ எழுதி கொடுக்கும் விடுதலை ஆவணம் அந்த மைனர்களை பொறுத்த மட்டிலும் செல்லாது. இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு பார்த்தேன். மைனராக இருக்கும்போது விடுதலை ஆவணத்தை அவரது தந்தை வந்து எழுதி கொடுத்துருப்பார். பிற்பாடு இந்த அம்மா வந்து பார்ட்டிஷன் சூட்டு போடுறாங்க. அந்த பார்ட்டிஷன் சூட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பூர்வீக சொத்தில் மைனருக்குரிய ஷேரை கட்டுப்படுத்தி மைனர்களுக்கு கார்டியனாக தந்தையோ தாயோ செல்லும் விடுதலை ஆவணம் வந்து சட்டப்படி செல்லாதுன்னு சொல்லி அந்த பார்ட்டிஷியன் சூட்டை வந்து ஹைகோர்ட்டு அலோவ் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி விடுதலை ஆவணம் எழுதி கொடுத்தால் அது கண்டிப்பாக செல்லும். சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நாம் பதிவு செய்யப்படுற எந்த ஒரு டாக்குமெண்ட்டுக்கும் அது உண்மையான டாக்குமெண்ட் அப்படிங்கிற ஒரு அனுமானம் இருக்கும். ஆனால் அந்த அனுமானத்தை நாம் எப்போ வேணாலும் மறுத்துரைக்கலாம், எப்படி வேணாலும் மறுத்துரைக்கலாம். வலுவான ஆதாரங்கள் இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு பதிவு ஆவணத்தையும் நாம் கேள்விக்குள்ளாக்க முடியும் சிவில் வழக்கு தொடுப்பதன் மூலமாக. இப்போ இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, விடுதலை ஆவணம் எழுதி கொடுத்த பிறகு அந்த விடுதலை ஆவணம் ஆவணமானது என்னிடம் மோசடியாக பெறப்பட்டது, என்கிட்ட தவறான வாக்குறுதி கொடுத்து அந்த விடுதலை ஆவணத்தை எழுதி வாங்கிட்டாங்க, அந்த விடுதலையான விடுதலை ஆவணத்தில் கண்டபடி நான் தொகை ஏதும் பெறவில்லை அப்படின்னு ஒரு கட்சியை வைத்து வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது அந்த விடுதலை ஆவணமானது மோசடியாகத்தான் பெறப்பட்டது, தவறான சங்கதிகளை குறி தான் பெறப்பட்டது அப்படிங்கிறத எப்படி நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும்? ஒரு பதிவு செய்யப்பட்ட விடுதலை ஆவணத்தை தன்னிச்சையாக ரத்து செய்யப்படும் பொழுது கட்டாயமாக முன் அறிவிப்பு கொடுக்கணுமா, நோட்டீஸ் கொடுத்துட்டு தான் விடுதலை ஆவணத்தை ரத்து செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு பிரச்சனையானது ஒரு குடும்பத்துக்குள்ளே தான் நடக்குது. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் வாதிகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது வாதி பேர் வந்து கருப்பாத்தாள், ரெண்டாவது வாதி பேர் லட்சுமி. பிரதிவாதிகள் ஆறு பேர் இருக்கிறாங்க.
பொன்னுசாமி, பழனிசாமி, ரத்னாம்பாள், கவிதா, சவிதா, ஆறாவது பிரதிவாதி வந்து நடராஜ். இந்த வாதிகள் ரெண்டு பேர், இந்த ஒன்றாவது பிரதிவாதி பொன்னுசாமி, ரெண்டாவது பிரதிவாதி பழனிசாமி, இந்த மூணு நாலு ஐந்து பிரதிவாதிகளின் தகப்பனார். இவங்கெல்லாம் ஒன்றா பிறந்தவங்க. ஒருத்தர் இறந்து போயிடுறாரு, அவருடைய வாரிசுகள் தான் மூணு நாலு ஐந்து பிரதிவாதிகளாக இருக்கிறாங்க. ஆறாவது பிரதிவாதி யாருன்னா சப்சிக்வெண்ட் பர்ச்சேசர், அதாவது இந்த ஒன்று முதல் ஐந்து பிரதிவாதிகள்கிட்ட இருந்து வழக்கு சொத்தை கிரயம் பெற்ற நபர். இந்த வழக்கு ஹைகோர்ட்டுக்கு வரும்பொழுது ஒன்றாவது பிரதிவாதி பொன்னுசாமி வந்து இறந்து போயிடுறாரு. அதனால் அவருடைய லீகல் கேஸாக ஏழு எட்டு ஒம்பது பிரதிவாதிகள் இந்த வழக்கில் சேர்க்கப்படுறாங்க. இப்போது இந்த வாதிகள் கருப்பாத்தா லட்சுமி இவங்க ரெண்டு பேரும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஒரு சூட்டை போடுறாங்க. அந்த சூட்டில் அவங்க என்ன விவரம் சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் அப்பா பேர் பழனிசாமி கவுண்டர். எங்கள் அப்பாவும் அவரது உடன்பிறந்த சகோதரரான சுப்பையா கவுண்டரும் குடும்ப சொத்துக்களை பதினெட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் பார்ட்டிஷன் பண்ணிக்கிட்டாங்க. அந்த பார்ட்டிஷியனில் எங்கள் அப்பா பாகத்துக்கு ஒரு பதிமூணு ஏக்கர் முப்பத்தி நாலு சென்டை ஒதுக்குனாங்க. எங்கள் அப்பாவுக்கு நாங்களும் மூணு பையங்களும் வாரிசுகள். அதில் ஒன்றாவது பிரதிவாதி வந்து ஒரு மகன், ரெண்டாவது பிரதிவாதி ஒரு மகன், மூணாவது பிரதிவாதியாக ரத்னசாமி அப்படிங்கிறவர் ஒருத்தர் இருந்தார். இந்த ரத்னசாமி எங்கள் அப்பா உயிரோடு இருக்கும்போதே இறந்து போயிட்டார். அவருடைய மனைவியும் குழந்தைகளும் தான் அந்த வழக்கில் நாலு ஐந்து ஆறு பிரதிவாதிகள். எங்கள் அப்பா தன்னுடைய சொத்தை பொறுத்து எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இருபத்தி மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இறந்து போனார். எங்கள் அப்பா இறப்பதற்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பாக எங்கள் அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. அதன் பிறகு நாங்கள் சொத்தாக கூட்டாக அனுப்பிச்சிட்டு வந்தோம். இந்த சூழ்நிலையில் நாங்களும் என்னுடைய சகோதரர்களும் இறந்து போன சகோதரரின் வாரிசுகளும் மற்றும் எங்கள் சித்தப்பாவான சுப்பையா கவுண்டரும் சேர்ந்து பதிமூணு புள்ளி முப்பத்தி நாலு ஏக்கரில் ஒரு தொண்ணூத்தோரு சென்ட் நிலத்தை பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி ஆறில் கந்தசாமி அப்படிங்கிறவருக்கு நாங்கள் விற்பனை பண்ணியிருக்கோம். அதாவது நாங்கள் ஜாயிண்டாக ஒரு விற்பனையை பண்ணியிருக்கோம். அதே தேதியில் எங்ககிட்ட இருந்து எங்களுக்குரிய ரெண்டு பாகத்தை பொறுத்து ஒரு விடுதலை ஆவணத்தை இந்த ஒன்று முதல் ஐந்து பிரதிவாதிகள் எழுதி வாங்கிட்டாங்க. ஆனால் அந்த ஆவணம் உண்மையான ஆவணம் அல்ல. அது மோசடியாக எங்களை நேர்மையற்ற முறையில் தூண்டி தவறான சங்கதிகளை தெரிவித்து உண்மை என்று நம்ப வச்சு எழுதி வாங்கப்பட்ட ஆவணம். அதனால் அந்த ஆவணம் சட்டப்படி செல்லாது. அந்த விடுதலை ஆவணத்தில் கண்டபடி நாங்கள் தொகை எதையும் பெறலை, எந்த தொகையும் எங்களுக்கு தரவும் இல்லை. அந்த விற்பனை செஞ்ச தொகையிலையும் எனக்குரிய ஷேர் எதையும் தரலை. அதனால் இதை நாங்கள் வந்து பிற்பாடு தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நாங்கள் வில்லங்கம் பார்த்தோம். வில்லங்கம் பார்க்கும்போது தான் எங்ககிட்ட வந்து நைஸாக ஏமாற்றி விடுதலை ஆவணம் எழுதி வாங்கியிருப்பது எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதனால் அந்த விடுதலை ஆவணத்தை பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் நாங்கள் ரத்து பண்ணிட்டோம். அப்படி ரத்து பண்ணதுக்கப்புறம் எங்களுக்குரிய ஐந்தில் ரெண்டு பாகத்தை பிரித்து தரணும்னு கேட்டு நோட்டீஸ் அனுப்பினோம். ஆனால் என் சகோதரர்களும் இறந்து போன சகோதரன் வாரிசுகளும் எங்களுக்கு பிரித்து தரலை. அதனால் அந்த வழக்கு சொத்தில் எங்களுக்கு ஐந்தில் ரெண்டு பாகம் இருக்குது, அந்த பாகத்தை பிரித்து தரணும்னு கேட்டு சூட்டை போடுறாங்க. இந்த வழக்கிற்கு பிரதிவாதிகள் ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கு சொத்து எங்கள் அப்பா பழனிசாமிக்கு மட்டும் பாத்தியப்பட்ட சொத்து கிடையாது. இந்த வழக்கு சொத்தானது எங்கள் அப்பாவான பழனிசாமிக்கும் அவரது மூன்று ஆண் வாரிசுகளுக்கும் பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்து. பதினெட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் சித்தப்பாவுக்கும் பாகப்பிரிவினை நடைபெற்ற பிறகு எங்கள் அப்பாவும் அவரது பிள்ளைகளான மூன்று பேரும் தான் இந்த சொத்தை கூட்டாக அனுப்பிச்சிட்டு வந்தோம். இந்த வாதிகளுக்கு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்பாகவே திருமணமாகி போச்சு. அவங்க வெல் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்க அவங்க கணவரோடு தனியாக வச்சுட்டு வர்றாங்க. அவங்க எந்த காலத்திலையும் எங்களோடு இணைந்து இந்த வழக்கில் கண்ட சொத்தை கூட்டாக அனுபவிக்கலை. கல்யாணத்தப்பவே அவங்களுக்கு தேவையான அனைத்து சீர் சீராட்டுகளும் செஞ்சாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்த வழக்கு சொத்தை பொறுத்து எங்கள் அப்பாவுக்கும் அவரது மூன்று பிள்ளைகளுக்கும் இடையே ஒரு வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டுச்சு. அந்த வாய்மொழி பாகப்பிரிவினை அடிப்படையில் அந்த வழக்கில் கண்ட சொத்தை அவரது பிள்ளை, அதாவது மூன்று ஆண் மக்களும் சரிசமமாக பிரிச்சுக்கிடணும். நாங்கள் தலைக்கு ஆயிரம் ரூபா எங்கள் அப்பா அம்மா ஆயுள் வரைக்கும் கொடுத்துடணும். அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் நாங்கள் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் அவங்க ஆயுள் காலம் வரைக்கும் மாதம் மாதம் மூவாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு வந்திருக்கோம். அதுபோக நாங்கள் தொண்ணூத்தோரு சென்டை கிரையம் கொடுப்பதாக முடிவு செஞ்சு இந்த வழக்கில் கண்ட ஆறாவது பிரதிவாதி நடராஜ்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டோம்.
கிரயத்துக்கு தயாராகும் போது இந்த நடராஜ் என்ன சொன்னார், எதுக்கும் சேஃப்டிக்காக உங்கள் சகோதரிகள்கிட்ட, அதாவது வாதிகள்கிட்ட ஒரு சைன் வாங்கி கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. அதனால் ஒரு பாதுகாப்புக்காக நம்ம கொடுக்குற கிரயம் வந்து கிரயம் வந்து சட்டப்படி அவருக்கு கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் என் சகோதரிகளையும், அதாவது இந்த வாதிகளையும் அழைத்து வந்து பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கிரயம் கொடுத்துட்டோம். அந்த கிரயத்தில் கிடைச்ச தொகை சுமார் ஒரு நாலு லட்சம் சில்லறையையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதே தேதியில் வழக்கு சொத்துக்களில் இந்த வாதிகள் அவங்களுக்குரிய பாகத்தை விட்டு கொடுத்து எங்களுக்கு ஒரு விடுதலை ஆவணமும் எழுதி கொடுத்துட்டாங்க. அப்படி விடுதலை செய்து கொடுத்ததற்காக அவங்க ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுபது ரூபாயை எங்ககிட்ட வாங்கியிருக்காங்க. அந்த விடுதலை ஆவணம் அது பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படி ஒரு விடுதலை ஆவணத்தை எழுதி பதிவு செய்யப்பட்ட பிறகு அதை தன்னிச்சையாக ரத்து செய்ய வாதிகளுக்கு அதிகாரம் இல்லை. அந்த ரத்து ஆவணமானது சட்டப்படி செல்லாது. அந்த ரத்து ஆவணம் வந்து எங்களை கட்டுப்படுத்தாது. கிரயத்தொகை, அதாவது மறுபயன், கிரயத்தொகைன்னு சொல்லக்கூடாது, மறுபயன் பெற்றுக்கொண்டு எழுதி கொடுத்த விடுதலை ஆவணத்தை ரத்து செய்ய வாதிகளுக்கு உரிமை இல்லை. அதனால் அந்த வழக்கு சொத்துக்களில் வாதிக்கு எந்த பாகமும் கிடையாது. ஆல்ரெடி அவங்க பணம் வாங்கிட்டு சொத்தை விட்டு கொடுத்துட்டாங்க. அதனால் வாதிகளுடைய வழக்கு வந்து உண்மை இல்லை, அதனால் அதை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறாங்க. இந்த வழக்கில் வாதிகள் தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, பத்து டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் மூணு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, பத்து டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து இந்த வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, விடுதலை ஆவணம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவ்வாறு பதிவு செய்யப்பட்டது இந்த பிரதிவாதிகளால் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த விடுதலை ஆவணத்தின் எக்ஸிக்யூஷன் குறித்து வாதி தரப்பு சாட்சியே தெளிவாக சாட்சியம் அளிச்சிருக்கிறார். அதனால் விடுதலை ஆவணம் இந்த வாதிகளை கட்டுப்படுத்தும். அதே போல் இந்த விடுதலை ஆவணத்தில் கண்ட கையெழுத்தையும் கைரேகையையும் இந்த வாதிகள் குறுக்கு விசாரணையும் போது ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. அதனால் ஆவண சாட்சியத்திற்கு எதிராக கொடுக்கப்படும் வாய்மொழி சாட்சியத்தை ஏற்க முடியாது அப்படிங்கிற கிரவுண்டில் சூட்டை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இதனை எதிர்த்து வாதிகள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. இந்த வழக்கில் இருதரப்பும் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. இறுதியாக ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு தேதியில் இந்த வாதிகள் எழுதி கொடுத்த விடுதலை ஆவணமானது மோசடியானது, தவறான வாக்குறுதி கொடுத்து நேர்மையற்ற முறையில் எழுதி வாங்கப்பட்டது. அந்த விடுதலை ஆவணத்தில் கண்டபடி தொகை எதையும் இந்த வாதிகள் பெறலை அப்படிங்கிறத முக்கிய வாதமாக வைக்கிறாங்க. ரெண்டாவது, இப்படி மோசடியாக எழுதப்பட்ட விடுதலை ஆவணம் குறித்து இந்த வாதிகளுக்கு வில்லங்கம் பார்க்கும்போது தான் தெரிய வந்துச்சு அப்படிங்கிற ரீசனை சொல்லியிருக்காங்க. அப்படி வில்லங்கம் பார்த்தபோது தெரிய வந்தவுடன் இவங்க என்ன செஞ்சிட்றாங்க, பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் அந்த விடுதலை ஆவணத்தை ரத்து பண்ணிடுறாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ளே ரத்து பண்ணிடுறாங்க. அந்த விடுதலை ஆவணத்தில் ரத்து செய்வதற்கு ரெண்டு ரீசன் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? மோசடியாக ஏமாற்றி எழுதி வாங்கிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த விடுதலை ஆவணத்தில் கண்டபடி தொகை எதையும் பெறவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறார். அவர்கிட்ட இந்த பிரதிவாதிகள் தரப்பில் குறுக்கு விசாரணை செய்யும் பொழுது அந்த வாதி தரப்பில் விசாரிக்கப்பட்ட சாட்சி, அதாவது பிடபிள்யூ டூ பாக்ஸில் ஏறி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாதிகள் மற்றும் பிரதிவாதிகள் முன்னிலையில் ஒன்றாம் பிரதிவாதி விவரம் சொல்ல சொல்ல டாக்குமெண்ட் ரைட்டரு அந்த டாக்குமெண்ட்டை தயார் பண்ணினார். டாக்குமெண்ட்டை தயார் பண்ணும்போது இந்த வாதிகள் பிரதிவாதிகள் ரெண்டு பேருமே இருந்தாங்க. இந்த ஒன்றாம் பிரதிவாதி சொல்கிறத அவங்க கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க அப்படின்னு சாட்சியம் அளிச்சிருக்கிறார். அதே போல் இந்த வாதிகள் வந்து விட்னஸ் பாக்ஸில் ஏறி தன்னை குறுக்கு விசாரணைக்கு உட்படுத்தும் பொழுது டாக்குமெண்ட்டை காட்டி பிரதிவாதிகள் கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அந்த விடுதலை ஆவணத்தில் கண்ட கையெழுத்தையும் கைரேகையும் தங்களுடையது தான் அப்படின்னு ஒப்புக்கொள்கிறாங்க. இந்த வாதிகள் பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி ஆறில் எழுதப்பட்ட கிரயத்தை ஒப்புக்கொள்கிறாங்க. அந்த தேதியில் தான் கந்தசாமின்னு ஒருத்தருக்கு கிரயம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதே தேதியில் எழுதப்பட்ட விடுதலை ஆவணத்தை மறுக்கிறாங்க. விடுதலை ஆவணத்தை ரத்து செய்வதற்கு ரெண்டு காரணத்தை கூறியிருக்காங்க. ஆனால் அந்த ரெண்டு காரணத்தையும் இவங்க அவங்களுடைய பிளைண்ட்டில் கூறலை. விடுதலை ஆவணம் மோசடியாக எழுதப்பட்டது தங்களுக்கு எப்போது தெரிய வந்ததுன்னு சொல்கிறாங்கன்னா, வில்லங்கம் பார்க்கும்போது தான் தெரிய வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எப்போது இவங்க வில்லங்க சான்றிதழுக்கு விண்ணப்பிச்சாங்க, அந்த வில்லங்க சான்றிதழை எப்போது வாங்கினாங்க அப்படிங்கிறத பிளைண்ட்லேயும் சொல்லலை, அதற்கு ஆதாரங்களையும் தாக்கல் செய்யலை. அந்த ஈஸியை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணலை. விடுதலை ஆவணம் வந்து சட்டப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணம். ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணமானது மோசடியாக எழுதி பெறப்பட்டது அப்படின்னு மறுக்க வேண்டுமானால் வாய்மொழி சாட்சியம் மூலமாக அதை மறுக்கலாம். ஆனால் அப்படி வாய்மொழி சாட்சியம் அளிப்பதற்கும் தகுந்த ஆதாரங்கள் இருக்கணும். ஆவண சாட்சியத்துக்கு எதிராக வாய்மொழி சாட்சியம் அளிப்பதை ஏற்க முடியாது. ஆனால் இப்படி மிஸ்ரெப்ரசன்டேஷன், மிஸ்லீடிங் பண்ணி ஒரு டாக்குமெண்ட்டை போட்டாச்சுன்னா அதற்கு எதிராக வாய்மொழி சாட்சியம் அளிக்கலாம். ஆனால் அதற்கும் ஆதாரங்கள் இருக்கணும். இங்கே வில்லங்கம் பார்த்ததுக்கான அந்த ஈஸியை கூட இவங்க கோர்ட்டில் போடலை. அதே நேரத்தில் இந்த வாதிகள் விடுதலை ஆவணத்தை ரத்து செய்வதற்கு முன்பாக இந்த ஒன்று முதல் ஐந்து பிரதிவாதிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும். ஆனால் அப்படி நோட்டீஸு எந்த நோட்டீஸும் அனுப்பலை. ஒரு முன்னறிவிப்பை கட்டாயமாக கொடுத்துருக்கணும். நீங்கள் என்கிட்ட தவறாக ஒரு டாக்குமெண்ட்டை எழுதி வாங்கிட்டீங்க, அதனால் அந்த ஆவணம் செல்லாது, அதை ஏன் ரத்து செய்யக்கூடாதுன்னு ஒரு விளக்கத்தை கேட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும். அப்படி எந்த நோட்டீஸும் அனுப்பாமல் இவங்க சடார்னு சொல்லி விடுதலை ஆவணத்தை ரத்து பண்ணிட்டாங்க. அப்படி ரத்து செய்வதற்கு முன்பாக இந்த ஒன்று முதல் ஐந்து பிரதிவாதிகள் வழக்கு சொத்தை ஆறாவது பிரதிவாதின்னா நடராஜுக்கு விற்றுட்டாங்க. நடராஜு கிரயம் வாங்கும் பொழுது விடுதலை ஆவணம் ரத்து செய்யப்படலை. அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் இந்த விடுதலை ஆவணம் வந்து கட்டுப்படுத்தாது. விடுதலை ஆவணத்தை ரத்து செய்வதற்கு முன்பாக நோட்டீஸ் கொடுத்துக்கணும். இங்கே அந்த நோட்டீஸை கொடுக்கல. அதனால் அந்த விடுதலை ஆவணம் ஆறாவது பிரதிவாதி வாங்கி கிரயத்தை கட்டுப்படுத்தாது. அதே நேரத்தில் விடுதலை ஆவணம் மோசடியாக எழுதி பெறப்பட்டது அப்படிங்கிறதையும் இந்த வாதிகள் தகுந்த ஆதாரங்களோடு நீதிமன்றத்தில் நிரூபிக்கலை, ஈஸியை ப்ரொடியூஸ் பண்ணலை, எதுவுமே செய்யலை. ஆவண சாட்சியத்துக்கு எதிராக சொல்லப்படும் வாய்மொழி சாட்சியத்தை வந்து ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற முதலாவது மேல்முறையீடை தள்ளுபடி செஞ்சிட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்? ஒரு விடுதலை ஆவணத்தை எழுதி கொடுத்த பிறகு அந்த விடுதலை ஆவணத்தை நீங்கள் ரத்து பண்ணலாம். அப்படி ரத்து பண்ணுவதற்கு முன்பாக கட்டாயமாக நோட்டீஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். ரெண்டாவது, ஒரு ஆவணமானது மோசடியாக தகாத செல்வாக்கை பயன்படுத்தி அல்லது மிரட்டி எழுத வாங்கப்பட்டது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை நிரூபிப்பதற்காக நீங்கள் வாய்மொழி சாட்சியத்தை கொடுக்கலாம். ஆனால் அப்படி வாய்மொழி சாட்சியம் கொடுப்பதற்கும் கூட ஆதாரம் இருக்கணும். நீங்கள் மோசடியான ஆவணம் பதிவு செய்யப்பட்டது எனக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தெரிய வந்துச்சு அல்லது ரெண்டாயிரத்தி பத்தில் தெரிய வந்துச்சுன்னு சொன்னால் மட்டும் போதாது. நீங்கள் வில்லங்கச்சை பார்த்ததுக்கான ஆதாரத்தை நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணணும், வெறுமனே சொல்லக்கூடாது. அதே போல் நீங்கள் எந்த டாக்குமெண்ட்டை வச்சு வழக்கு தாக்கல் செய்கிறீங்களோ அந்த டாக்குமெண்ட்டில் கண்ட சங்கதிகளையும் நீங்கள் பிளைண்ட்டில் கொண்டு வரணும். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உயிலே இந்த விடுதலை ஆவணத்தை ரத்து செய்யறதுக்கு ரெண்டு ரீசனை சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க ஆனால் அந்த ரெண்டு ரீசன் பற்றி பிளைண்ட்டில் சொல்லலைங்கிற ஒரு கருத்தை உயர்நீதிமன்றம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ நாம் பிளைண்ட்டு தயார் பண்ணும் பொழுதும் கூட மிக கவனமாக தயார் பண்ணணும். எதற்காக ரத்து பண்ணணும் அதுக்கு நம்ம டாக்குமெண்ட்டில் என்ன ரீசன் சொல்லியிருக்கோமோ அந்த ரீசனை நீங்கள் உங்கள் பிளைண்ட்டில் நீங்கள் கொண்டு வரணும். அப்படி இல்லைன்னா பிளைண்ட்டில் சொல்லலை அப்படிங்கிற விஷயத்திலேயே நம்ம தாக்கல் செய்கிற வழக்கு வந்து அடிபட்டு விடும். மொத்தத்தில் என்ன தெரியணும் அல்லது தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, விடுதலை ஆவணத்தை தன்னிச்சையாக ரத்து செய்வதற்கு முன்பாக கண்டிப்பாக நோட்டீஸ் கொடுக்கணும். நோட்டீஸ் கொடுக்காம விடுதலை ஆவணத்தை ரத்து செய்ய இயலாது. ஒரு டாக்குமெண்ட் மோசடியாக எழுதி வாங்கப்பட்டது அல்லது மிரட்டி எழுதி வாங்கப்பட்டதுன்னு சொல்லியாச்சுன்னா அதுக்கு கன்க்ளூஷன் ப்ரூஃப் இருக்கணும். அப்படி ப்ரூஃப் இல்லாமல் நீங்கள் வாய்மொழியாக கொடுக்கும் சாட்சியம் வந்து நீதிமன்றத்தில் எடுபடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த தீர்ப்புலேருந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த விடுதலை ஆவணம் சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு இந்த தீர்ப்பானது கட்டாயமாக பயன்படும். நன்றி.